யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னராஜா ராஜ்குமார் அவர்கள் 17-09-2024 செவ்வாய்க்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னராஜா அழகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் அன்னரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பத்மலோஜினி பபா அவர்களின் அன்பு கணவரும், துஷாந்த், கோபி, துஷாரா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தினேஷ், எஸ்தர், தயா ஆகியோரது அன்பு மாமனாரும், ஜெய்டன், லீவாய் ஆகியோரின் அன்பு தாத்தாவும், காலம் சென்ற செல்வகுமார், வசந்தகுமார், விஜயகுமாரி, சாந்தா, நந்தகுமார் ஆகியோரது அன்பு சகோதரரும், ஜெயசீலன், நிர்மலா, சாரதா, ராதிகா, பராசக்தி தேவராஜா, கமலநாதன், செல்வராணி, சிவயோகநாதன், தையல் நாயகி, சரோஜினி தேவி ரவீந்திரநாதன், குகநாத் ராணி, சாவித்ரி சிவகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.